எக்கோ எக்கோ, பாமாக்கா வீட்டுல இருக்கீங்களா எப்படி? என்னது பாமாக்காவா? யாரா அது? எங்கத்தை யார் கூப்பிடுறது? எனக்கு தெரியாம யாராச்சும் தம்பி யாராச்சும் இருக்காங்களான்னு தெரியலையே. சரி போய் பாப்போம். பாமாக்கா, பாமாக்கா. அட நம்ம துணிக்காரனாச்சி. என்ன வாங்க. உங்க அத்தை இருக்கவளமா? அத்தை இருக்காங்க, சொல்லுங்க. ஆமா துணியெல்லாம் கொண்டு வந்த மாதிரி இருக்கு. ஆமாமா, உங்க மாமியார் தான் புது பட்டு சாரிலாம் எடுத்துட்டு வர சொன்னாங்க பாத்துக்கோ. ஆ பட்டு சாரியா? ஒருவேளை இந்த மாசம் என்னோட பிறந்த நாள் வருதுல்ல, அதனால மாமியார் எடுத்து தரலான்னு வர சொல்லிருப்பாங்களா இருக்கும். சரி சரி.
எப்பா வந்துட்டியா?
ஆமாக்கோ, நீங்க சொன்ன மாதிரி எல்லா பட்டு சாரியும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, வீட்டுக்குள்ள பாப்பா.
ஆ சரிக்கோ. ஆஹா, நம்மளுக்கு அடிச்சது லக்கி பிரைஸ். பிறந்த நாளுக்காக நம்ம மாமியாரும் நம்மளுக்கு புடவை எடுத்து தர போறாங்க, அதுவும் பட்டு புடவை.
தம்பி சோஃபால உட்காருப்பா.
பரவாயில்லக்கோ, இருக்கட்டும். கீழே உட்காந்தாதான் பட்டு சாரி எல்லாம் உங்களுக்கு எடுத்து காட்ட முடியும்.
சரிப்பா சரி, நிறைய கலர்ல பட்டு சாரில எடுத்துட்டு வந்திருக்கலாப்பா.
ஆமாக்கோ, நிறைய கலர்ல கலர் கலரா பட்டு சாரி எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர்ல பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்கக்கா.
ஆ சரி தம்பி.
ஏக்கா எந்த கலர்ல பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
மருமவள, இதுல எந்த கலர் பட்டு சாரி பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
எத்தே, எனக்கு அந்த ரோஸ் கலர்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோங்க.
மருமவள உனக்கு என்ன மருமவள, என் மவ ராதிகாக்கு எந்த கலர் பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, அதை பார்த்து சொல்லு. இந்த ஆடி மாசம் சீர் கொடுக்கணும்ல மருமவள, அவளுக்கு இன்னும் எதுவுமே தரல, அதனால அதான் வர சொன்னேன் சரியா? அவளுக்கு, உனக்கு இல்ல.
என்னது பட்டுச்சாரி அவங்க மொவலுக்கா? அப்படின்னா இந்த மாமியார் கிழவி எனக்கு எடுத்து தர சொல்றதுக்கு வர சொல்லல, அவன் மொவலுக்கு எடுத்து தரதுக்கு வர சொல்லியிருக்கான். அவங்க மொவலுக்கு ஆடிக்கு சீர் தரதுக்குள்ள எடுக்க சொல்றாங்களா? இங்க ஒருத்தி வீட்டுல குத்துக்கல்லு மாதிரி இருக்க, எனக்கு எடுத்து தர சொல்றதுக்கு நாதி இல்லை. இங்க சாதாரணமா நம்ம ஒரு நைட்டி எடுத்தாலே என் மொவன் சம்பாதிக்கிற எல்லா சம்பளத்தையும் அழிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க மொகனுக்கு எடுக்கிறதுக்கு மட்டும் பட்டு சாரி, அதுக்கு மட்டும் காசு இருக்கா மட்டும் காசு.
அங்க என்ன தனியா பேசிக்கிட்டு இருக்கா? சொல்லு மருமவள, என் மவளுக்கு எந்த கலர் சாரி நல்லா இருக்கும்னு சொல்லு.
ஆ சொல்லுறத்தே.
மருமவள, இந்த ரோஸ் கலர் பட்டு சாரி நல்லா இருக்குல்ல, என் மவளுக்கு உடுத்துனா ரொம்ப அழகா இருக்குமே.
அந்த ரோஸ் கலர் பட்டுச்சாரி எனக்குள்ள பிடிச்சிருக்கு, மாமியார் கிட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கணுமே. ஏத்தே, அந்த ரோஸ் கலர் பக்கத்துல பச்சை கலர் சாரி ஒண்ணு இருக்கு பாருங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு. ராதிகாவுக்கு கொடுத்துனா ரொம்ப அருமையா இருக்கும் பாத்துக்கோங்க.
மருமவள, என் மவளுக்கு பச்சை கலரே பிடிக்காது பாத்துக்கோ, அதை பார்த்தாலே அருவெருப்பா சொல்லுவா.
ஏத்தே, ராதிகாக்கு கல்யாணத்துக்கு முன்னாடிதான் பச்சை கலர் பிடிக்காது பாத்துக்கோங்க. இப்போ அவரு புருஷருக்கு வந்து இப்போ பச்சை கலர் ரொம்ப பிடிக்குமா, அதனாலதான் சொல்லுறேன் பச்சை கலர்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோங்க.
மருமவள, அவளுக்கு பச்சை கலரே பிடிக்காது மருமவள, அது அப்படியே மருமவள இப்ப மட்டும் பச்சை கலர் பிடிக்கும்.
ஏத்தே, நான் சொல்லுறது கேப்பீங்களா மாட்டீங்களா? நான் சொல்லுறலாம், அவர் புருஷருக்கு பச்சை கலர் தான் பிடிக்குமா, அவ ஒரு நாள் என்கிட்ட சொன்னான், அதனாலதான் நான் சொல்லுறேன் உங்ககிட்ட.
அப்படியே சொல்ற மருமவள?
ஆமாத்தே, நானா பொய்யா சொல்ல போறேன்? அவ நிறைய நேரம் நெயில் பாலிஷே பச்சை கலர்ல எல்லாம் வச்சிருக்கான், நான் நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். அப்ப கேட்கும் போதுதான் அவ சொன்னான், அதனாலதான் சொல்லுறத்தே. ஆமாத்தே, அவளுக்கு இந்த பச்சை கலர் நல்ல எடுப்பா இருக்கும் பாத்துக்கோங்க, அதனாலதான் சொல்லுறேன்.
சரி மருமவள, அப்ப நீ சொன்ன மாதிரி அந்த பச்சை கலர் புடவையே எடுக்க என்ன?
ஆ சரிங்கத்தே.
தம்பி, அந்த பச்சை கலர் புடவையே எடுத்து காட்டு.
ஆ சரிங்கக்கோ, இதை எடுத்து காட்டுறேன்.
ஆமா மருமவளே, நீ சொன்ன மாதிரி இந்த பச்சை கலரே நல்லா எடுப்பா இருக்கும் அவளுக்கு. சரிப்பா தம்பி, அப்ப நான் இந்த பச்சை கலரை எடுத்துக்கிறேன்ப்பா.
ஆ சரிங்கக்கோ.
தம்பி, பணத்தை என் மகன்கிட்ட வாங்கிக்கோ, சரியா?
ஆ சரிக்கோ. புடவை விலை ரெண்டாயிரம் ரூபாய் தான், நான் அண்ணன்கிட்ட வாங்கிக்கிறேன். எப்பாடா அந்த ரோஸ் கலர் புடவை தப்பிச்சுட்டு. எனக்குத்தான் இந்த புடவை, எனக்குத்தான்.
சரி மருமவளே, நான் ஊருக்கு கிளம்பணும்ல, இந்த பட்டெல்லாம் எடுத்து பேக் பண்றேன். என்ன, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க தே, எல்லாத்தையும் போய் எடுத்து வைங்க.
மருமவளே.
என்னத்தே?
உனக்கு இந்த காட்டன் சேலை இரநூறு இரநூத்தம்பது இருக்கும்ல, அதுல ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துக்கோ. காசை பத்தி கவலைப்படாத, நான் என் மகன் கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஓஹோ, இப்பதான் என்னோட ஞாபகம் வருதாக்கும். சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அதுவும் இல்லாம மொவலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் புடவை, எனக்கு இருநூறு ரூபாய் புடவையா?
எப்ப தம்பி, காட்டன் சேலை இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாயில இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தா என் மருமவளுக்கு காட்டுப்போ.
ஆ சரிங்கக்கோ.
மருமவள விலை அதிகமா இருக்குன்னு நினைக்காத, சரியா? பிடிச்ச கலரை பத்தி எடுத்துக்கோ. இரநூறு ரூபாயில இருந்தே இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும்.
ஆ சரிங்கத்தே. கொழுப்ப பத்தியா இந்த மாமியார் கறிக்கு மொவலுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை, எனக்கு மட்டும் இருநூறு ரூபாய் காட்டன் சேலையாம். எது எடுத்தா இவளுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல. வர வர இந்த மாமியார் கிழவிக்கு கொழுப்பு அதிகமாயிருச்சு. எது எடுத்தா என்ன, ஏன் புருஷன் தானே காசு தரான், இவளா தர போறா? ஏம்மா உனக்கு இரநூறு ரூபாய் காட்டன் சேலை தானே, இதோ காட்டுறேன் இருமா. என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு அந்த ரோஸ் கலர் சாரி வாடாமல்லி கலர் சாரி தான் வேணும், எனக்கு அதை கொடுங்க. என்னம்மா நீ இப்படி சொல்லுறா? உங்க அத்தை வந்து இருநூறு ரூபாய் காட்டன் சேலை தான் கட்ட சொன்னாங்க. எங்க மாமியாரு ஆயிரம் சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்ச சாரியை தானே வாங்க முடியும். அந்த ரோஸ் கலர் பட்டு சாரி ரெண்டாயிரம் ரூபாய்ல? ஆமா, அதுக்கு என்ன இப்போ இந்த சாரிக்கு ரூபாவையும் என் புருஷன்கிட்டயே வாங்கிக்கோங்க. மாமியார் ஒரு சாரியை வாங்க சொன்னா மருமக ஒரு சாரியை வாங்குறாங்க. சரி, யார் என்ன சாரி வாங்கிட்டு போனா எனக்கு என்ன, நம்மளுக்கு இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் நடந்துச்சுல, அதுவே ரொம்ப சந்தோஷம். எப்படா ஒரு வழியா இந்த ரோஸ் கலர் சாரி நம்ம கைக்கு வந்துட்டு. இந்த வருஷம் பிறந்தனால சூப்பரா கொண்டாடிட வேண்டியதுதான். ஆலி சூப்பர், எனக்கு பிடிச்ச புடவை என் கையில வந்துட்டு ஒரு வழியா. இந்த புடவைய கட்டினா நல்லா ஜோதிகா மாதிரி தக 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 தகன்னு இருப்பேன்.
ஆ, என்ன இவ புடவைய கையில வச்சுக்கிட்டு இருக்கா? பட்டு புடவை மாதிரி இருக்கு. அம்மா தங்கச்சிக்கு மட்டும்தானே புடவை வாங்குறதா சொன்னாங்க, இவ வர கையில ஒரு புடவைய வச்சிருக்கா. சரி போய் கேப்போம். சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, புடவை ஏதுமா புதுசு மாதிரி இருக்கு?
ஆமாங்க, இன்னைக்கு உங்க அம்மா ராதிகாவுக்கு புடவை எடுக்கிறதுக்காக வர சொல்லிட்டு இருப்பாங்க போல அண்ணாச்சி. நானும் ஒரு புடவை எடுத்துக்கிட்டேன்.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு, என்கிட்ட காசே இல்லல.
ம், என்ன சொன்னீங்க?
காசு இல்லாத நேரத்துல எதுக்கு சின்ன பொண்ணு செலவு இழுத்து விடுறா? அதுதான் சொன்னேன் சின்ன பொண்ணு.
ம், உன் தங்கச்சிக்கு மட்டும் பட்டு புடவை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுப்பீங்க, எனக்கு மட்டும் காட்டன் சேலை இருநூறு ரூபாய்க்கா? அதனாலதான் எடுத்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு இந்த புடவை, எனக்கு வேணும். ஏன் பிறந்த நாள் வருதுல்ல நாளைக்கு.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லுறா?
ஆமா, எனக்கு இந்த புடவை வேணும். நீங்க காசு கொடுத்துருங்க, நான் அண்ணாச்சி கிட்ட சொல்லிட்டேன். ம், இப்ப குடுப்பீங்களா மாட்டீங்களா?
சரி சின்ன பொண்ணு, மிரட்டாத, கொடுத்துடுறேன்.
ஐயா ஜாலி. என்னங்க என்னங்க, இந்த புடவைய கட்டுனா நான் ஜோதிகா மாதிரி இருப்பேன் தானே?
ம் ஆமா ஆமா, ஜோதிகா மாதிரி இருப்பத்தான். சரி அதுல இருக்கட்டும் சின்ன பொண்ணு. அம்மா நாளைக்கு ஊருக்கு போறாங்கல்ல, அதனால எல்லாம் பேக் பண்ணியாச்சா?
ஆமாங்க, பட்டெல்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்பமே. எல்லாத்தையும் பேக் பண்ணிருப்பாங்க. நீங்க ஊருக்கு போறதுக்கு நாளைக்கு ட்ரெயின்ல டிக்கெட் போட்டீங்களா இல்லைங்களா?
ஆ சின்ன பொண்ணு, அதெல்லாம் போட்டுட்டேன்.